Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய train Travel பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான train Travel தான். இங்கேருந்து திருப்பதி ஜஸ்ட் 35 ருபீஸில் நீங்கள் திருப்பதி ரீச் பண்ணலாம். இப்போ அந்த ஒரு Travel தான் பார்க்க போகிறீங்க. இதை 0.1ன்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் என்னமோ ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த கரண்ட் ரூட் எப்படி இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த சென்னை சப்பர்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தாங்க இப்போ train கிளம்ப போகுது. டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்தாச்சு. எனக்கு என் கேமராமேனுக்கு சேர்த்து 70 ருபீஸ். இந்த train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் கிளம்ப போகுது. 12:13, 9:50 ஆக போகுது. இன்னும் train உள்ளே வரல. ஆக்சுவலாக நிறைய பேர் திருப்பதி போகிறாங்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து 06727 சென்னை சப்பர்பன் ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து திருப்பதிக்கு ஒரு train பிளாக் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. இன்னும் train உள்ளே என்ட்ரு ஆகல. வாங்க பார்க்கலாம். Train இப்போ தாங்க உள்ளே வந்துட்டுருக்கு. இன்றைக்கி லேட்டு தான் எப்படியும். ஆல்ரெடி இப்போ 9:55 ஆகிடுச்சு. திருப்பதி train உள்ளே வந்ததும் வந்தது. எல்லாருக்கும் சீட்டு போச்சு. எனக்கு சீட்டு இருக்கா, எனக்கு சீட்டு இருக்கா, பிடிச்சிட்டு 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 எப்படி பிடிச்சிருக்கான் பாருங்க. இந்த பையனுக்குள்ள ஏதோ ஒன்று இருந்திருக்கு பாரு.
ஏதோ ஒன்றும் இல்லை, திட்டு வாங்குறது எனக்கு தான் தெரியும். வேற திருப்பதி வரைக்கும் நின்றுட்டு போக முடியாது.
கம்மி பேரில் திருப்பதி போனோன்னா இந்த மாதிரி சில பல தடங்கல்களை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகே, சீட்டு கிடச்சிச்சு, பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இந்த EMU train ஏறிட்டேங்க. EMU ட்ரெயினில் பாத்ரூம் இல்லையா? ஓகே வியூவர்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 o'clock. இந்த ஜேர்னி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை மணிக்கு திருப்பதி போய் ரீச் பண்ணுறோன்றத திருப்பதி போயிட்டு பார்க்கலாம். திருப்பதிக்கு போகிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது திருப்பதி மட்டும் இல்லை, திருத்தணி, நகரி, ரேணிகுண்டம் எல்லாமே போயிட்டு போகலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்மிடிப்பூண்டி வண்டி நிற்கிது. அது இப்போது ஸ்டேஷன் கூட தான் போயிட்டுருக்கு. இந்த வண்டி உங்களுக்கு அரக்கோணம் ஃபாஸ்ட்டாக ரீச் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வண்டி தாங்க சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்துக்கு ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு உங்களுக்கு 9:50க்கு இந்த ட்ரெயினும் இருக்குது. அதே நேரத்தில் 10:30க்கு நம்ம மெயின் MGR Central ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபாஸ்ட்டு பேசஞ்சர் அவைலபிளாக இருக்குது. அது நம்ம சேனல்லையும் இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க என்னென்ன ஸ்டாப்பிங்கில் நின்றுட்டு போகுன்றதை. சென்னை சென்ட்ரல் சப்பர்பனுக்குள்ளே வர்ற EMU ட்ரெயினஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம Travel பண்ணுற இந்த EMU train பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 பெட்டிகள் கொண்டது. அடுத்ததாக இப்போ train உள்ளே என்ட்ராவர் தான் பார்த்தீங்கன்னா பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. பெரம்பூரில் இந்த train நிற்கும்.
பெரம்பூருக்கு அடுத்ததாக இப்போ train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். வில்லிவாக்கத்துலேருந்தும் இப்போ train ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க.
ஏன் பண்ணுற?
அடிக்கிற வெயிலுக்கு வெள்ளேரி பிஞ்சு.
என்ன பெருசாக தேடி எடுக்கிறான்?
வில்லிவாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ train உள்ள என்ட்ரு ஆகிறது தான் அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். டைம் 10:35ங்க. அம்பத்தூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன்.
சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
வாங்க சொன்னதே அவர் தான்.
ஷேரிங்னா ஷேரிங் தான், ரெண்டு ரெண்டு.
நல்லா இருக்கு பாலு. 10 ரூபாய்க்கு 4 ஒர்த்து. நல்லா சூடாக இருக்கு.
அடிக்கிற வெயில சூடாக இல்லாமல் சில்லுன்னா இருக்கும்.
திருவள்ளூர் 11 மணி. திருவள்ளூர் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 11 o'clockங்க.
ஏங்க அதை துண்ணுக்கிட்டே இருக்காங்க அந்த பையன்.
கடலை கடலை
ஹெல்த்தி ஃபுட்டா?
நிலக்கடலை.
இல்லை
நிலத்துக்கடியில் இருக்கிற புரோட்டீனை நம்ம உடம்புக்கு எடுத்துட்டு போக தேவையானது வேர்க்கடலை. ஆனால் சிவாஜி மாதிரி சாப்பிடுவேன். அடுத்ததாக இப்போ train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு. டைம் 11:10.
Arakkonam 11:35.
நான் Travel பண்ண டே பார்த்தீங்கன்னா ஒரு வெட்னஸ்டேங்க. 11:30க்கு இந்த அரக்கோணம் வந்து ரீச் பண்ணும்போது பக்கத்துலேயே சாய்நகர், அதாவது சீரடி போகிறதுக்கு உங்களுக்கு train அவைலபிளாக இருக்குது. அது 11:30க்கு இந்த அரக்கோணத்துலேருந்து மூவ் ஆகுதுங்க. அரக்கோணத்துக்கு அடுத்ததாக இப்போது train நிற்க போகிறது பார்த்தீங்கன்னா திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன். திருத்தணியிலேருந்து ரேணிகுண்டா திருப்பதி போகிறவங்களும் இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே இப்போது 11:55க்கு திருத்தணி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். Train 10 மினிட்ஸ் டிலேல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஒரு டைமிங்கில் தான் போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டைம்னே சொல்லலாம். முக்கால்வாசி பேர் இறங்கிட்டாங்க திருத்தணியில். இப்போ வாங்க திரும்ப ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
திருத்தணிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆந்திரா தாங்க. ரூட்டு சூப்பராகவே இருந்தது. அடுத்ததாக இந்த train நிற்கிறது பார்த்தீங்கன்னா
ஏகாம்பரக்குப்பம். இந்த train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகரியில் நிற்கலிங்க. அடுத்ததாக வந்த இந்த ஏகாம்பரக்குப்பத்தில் தான் நிற்கிது. ஜேர்னி உண்மையிலே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. ஏகாம்பரக்குப்பம் ரீச் பண்ணும்போது டைம் 12:20.
ஏகாம்பர குப்பத்துக்கு அடுத்ததாக உங்களுக்கு ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுனில் தான் இருந்தது. இந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஆக்சுவலி இங்கே ட்ராக் பக்கத்துலேயே இருக்கிற கல் குவாரிகள் எல்லாமே நகர்த்தி ஒரு அற்புதமான ட்ராக் தான் வரப்போகுது ஃப்யூச்சரில். இந்த பாறைகளுக்கு நடுவில் போகிறத பார்க்கறதுக்கே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அடுத்ததாக இப்போ கிராஸ் பண்ணுறது தான் வெப்பகுண்டா ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷன்லலாம் train நிற்காதுங்க. இதுக்கு அடுத்ததாக இப்போ வரப்போகிறது புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்.
ஸோ இதுதாங்க புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். நம்ம இப்போது இந்த பக்கம் இருக்கோம், அந்த பக்கம் தான் வந்து உங்களுக்கு ஸ்டேஷன்.
புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் இப்போது train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. புத்தூர் தாண்டின உடனே இந்த இடத்துல ஒரு அற்புதமான மலையும் ஒரு அருவியும் பார்த்தேன். வாட்டர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக சூப்பராக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ரேணிகுண்டா ஜங்ஷனுங்க. டைம் 1:30.
ரேணிகுண்டோவா?
ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம ரேணிகுண்டா வந்து ரீச் பண்ணிட்டோம். ரேணிகுண்டாலேருந்து திருப்பதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் ஆட்டோவில் குறைஞ்சது ஒரு 25 மினிட்ஸ் தான். இங்கே இருந்தும் நீங்கள் போகலாம். ஸ்ட்ரைட்டாக டிக்கெட் எடுத்துட்டீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் ட்ரெயின்லேயே கூட போகலாம். இப்போ 1:30க்கு வந்திருக்கேன். 1:45க்கு இங்கே இந்த train மூவ் ஆகும். வாங்க இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இந்த ட்ரெயினில் உங்களுக்கு லேடிஸ் கோச் அவைலபிளாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது. ரேட் வைஸ் ஃபஸ்ட் கிளாஸ் கொஞ்சம் தாங்க இன்க்ரீஸாக இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு டாய்லெட் வசதியும் இந்த ட்ரெயினில் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த ரேணிகுண்டாவில் உங்களுக்கு ஸ்டேஷன் பக்கத்துலேயே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கே 4-5 பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கேருந்து திருப்பதிக்கும் போகலாம், திருமலாவுக்கு போகிறதுக்கும் இங்கேருந்து உங்களுக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்குது. பஸ்லேயும் போகலாம், நீங்கள் ஷேர் ஆட்டோவில் போகலாம், ஜீப்பில் போகலாம். இப்போ வாங்க, நம்ம ஸ்ட்ரெயிட் train டிக்கெட்டுன்றதுனால டைமிங் ஒரு எக்ஸ்டெண்ட் ஆனாலும் நம்ம ஒரே ட்ரெயின்லேயே போயிடலாம். டைம் 1:40, லேட்டாக தான் போகுது. அது எத்தனை மணி நேரம் லேட்டாக போகுதுன்றதை நம்ம திருப்பதி போய் பார்க்கலாங்க. இவ்வளோ நேரம் இப்படி வந்திருந்த train இனிமேட்டு ரிவர்ஸில் போகும்போது.
நார்மலாக சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லலாம் வந்தால் என்ஜின் சேஞ்ச் பண்ணி இந்த வழியில் போவாங்க. இந்த வண்டிக்கு இந்த என்ஜின் சேஞ்சிங்லாம் இல்லைங்க.
ஓகே, இப்போ நம்ம இந்த ரேணிகுண்டாலேருந்து கிளம்பிட்டோம். வாங்க பார்க்கலாம்.
தூரமாக நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருப்பதி மலை. இப்போ நம்ம கிட்டத்தட்ட இந்த திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. டைம் பார்த்தீங்கன்னா 2 o'clock morning 10 o'clock start பண்ண ஜேர்னி இங்கே 2 o'clock வந்து ரீச் பண்ணிட்டோங்க.
என்ன ஓடுற ட்ரெயினை விட்டு இரியா இட வர.
ஏப்பா நீ என்ன திருப்பதி ஏர்போர்ட்லேயே போயிட்டு இருக்க? இது ரயில்வே ஸ்டேஷன். ஆமாம், போட மாட்டாங்க. நீ போடுற எஃபர்ட்டுக்கு தகுந்த. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். 1:20க்கு வந்து ரீச் பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம 2 o'clock தான் வந்து ரீச் பண்ணோம். 40 மினிட் டிலேல தான் வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனோட புனரமைப்பு பணியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பக்கத்துலேயே குளம் பார்த்தீங்கன்னா அதையும் புனரமைப்பு பணி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த Travel வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நிறைய Travel வீடியோ பார்க்கணும்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்குனீங்கன்னா வெளியே வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த எலக்ட்ரிக் பஸ். இங்கேருந்து நீங்கள் திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், திருமலாவுக்கு எல்லாமே போகிறவங்க போகலாம்.
Pebbles Tamil.